பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே நைன்டி எயிட். எழுதுவதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னென்னா ஒரு லைன் போட்டு அந்த லைனில் வந்து ஷேட் பண்ண சொன்னோம். அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் இது என்னென்னா அந்த ரிஸ்கில் வந்து கண்டினியூவாக அந்த ரொட்டேஷன் வர்றதுக்காக தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு முக்கோணமும் ஒரு செவ்வகம் ஒரு வட்டம் போட்டுட்டு இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லைனுக்குள்ளே இருக்க மாதிரி, ஆக்சுவலாக இது உள்ளாரே இருக்க மாதிரி மெல்ல ஷேட் பண்ண ஆரம்பிக்கணும். ஷேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஃபைன் மூமெண்ட்ஸு. அதனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்டில் எல்லாம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலர் பண்ணால் இந்த மாதிரி பாக்ஸை விட்டு வெளியில் போக பார்ப்பாங்க. பட் ஆனால் கிராஜுவலாக நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு ஒன் வீக்ல இருந்து ஒரு ஃபோர் டு எயிட் வீக்ஸ் ஆகும்போது கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். நம்ம லாஸ்ட் வீக் சொன்ன அந்த லாங் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பண்ணி அதுலேருந்து இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ரிசல்ட்டையுமே நான் காட்டியிருக்கேன். அதுக்கான லிங்கையும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் பார்த்தோம் அப்படின்னா பக்கவாதம் உள்ள ஒருத்தங்களுக்கும் ஸோ இந்த இவ்வளோ நாள் நம்ம ட்ரை பண்ணோம்னா இந்த மாதிரி வரோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரி ஒரு அவேர்னஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வர்றதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அடுத்த ஒரு Exercise பார்ப்போம். Thank you.